அனைவருக்கும் வணக்கம். தோன்றல்கள் வழியாக தோன்றி நிற்கும் ஒரு மாபெரும் இயக்கம், ஐந்து தலைமுறைகள் கண்டும் அசைக்க முடியாத ஒரு ஆலமரம். அந்த இயக்கத்தை நான் அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன் என்று சொல்லிக்கொண்டு பகல் வேஷம் போட்டுக்கொண்டு பல வேடங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய சில சங்கிகளுக்கு நான் சொல்கிறேன், சில சதிகாரர்களுக்கு நான் சொல்கிறேன், திமுக என்ன சாதாரண ஒரு இயக்கமா? திமுகவை அசைத்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய சில சங்கிகளுக்கு நான் சொல்கிறேன், திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே மாண்டு போனது வரலாறு உண்டு. அதை தெரியாமல் திமுகவுக்கும் எனக்கும் தான் போட்டிங்கிறாங்க. ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவிற்கும் சொல்கிறேன், தவளை வேகத்தில் தாவி கொண்டிருக்கக்கூடிய சீமானுக்கும் சொல்கிறேன், அணில் கூட்டங்களாக இருக்கக்கூடிய ம விஜய் அவர்களுக்கும் சொல்கிறேன், எத்தனை கூட்டங்கள் வந்தாலும் சங்கிகள் கூட்டம் வந்தாலும் தற்குறிகளுக்கு நாங்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், சரியான நேரத்தில் சரியான பாடத்தை எம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் படைப்பார். நம்ம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோங்கிற ஒரு கொள்கையோட இருந்தா இது கொள்கைக்காக சேர்ந்த கூட்டணி. திமுக கூட்டணி உடைய போகுதுங்கிறான், திமுகவிலிருந்து விலக போகிறாங்கன்னு சொல்றான், என்னென்ன பேசணுமோ வாய்க்கு வந்ததெல்லாம் திமுக பயந்துச்சுன்னு சொல்றாங்க. திமுகவை பார்த்து பயந்து உளறி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இன்று சில கூத்தாடிகள் இந்த தமிழ்நாட்டிலே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கூவாத்தூரிலே நடந்த அந்த அதிமுகவினுடைய கூவல்கள் எல்லாம் இன்று வரையிலும் தமிழ்நாட்டில் ஒலித்து கொண்டிருக்கிறது. அதை மறந்துவிட்டு போகும் இடமெல்லாம் தலைவர் தளபதியை பற்றி குறை சொல்கிறாரே, மரியாதை என்று தெரியாத ஒரு ஆரிய கூட்டங்கள் இந்த தமிழ்நாட்டில் காலூன்ற துடித்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆணிவேராக இந்த தமிழ்நாட்டில் எப்படியாவது உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தொன் கட்சியை அடமானம் கொண்டு போய் அமித்ஷாவிடத்தில் வைத்து விட்டார். தன்னுடைய கௌரவத்தையும் தன்னுடைய மரியாதையும் தன்னுடைய இச்சைக்காக மோடியிட மோடி காலிலே சமர்த்தி சமர்ப்பித்து விட்டார். ஆகையால் சொல்கிறேன், திமுக எனும் மாபெரும் இயக்கத்தை எந்த கொம்பல்ல, இன்னும் ஆயிரம் பேர் வந்தாலும் திமுகவை எத்தனை வேடத்தில் வந்தாலும் எத்தனை ரூபத்தில் வந்தாலும் திமுக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி அமைக்கப் போகிறது. சில தற்குறிகளுக்கு அது புரியாது தோழர்களே. ஏனென்றால் அவர்களுக்கு என்ன பேச வேண்டும் என்பதை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது கேமரா ரோலிங் ஆக்ஷன் சொல்லிட்டா போதும், வசனம் திரை கதை வசனத்தை தெளிவாக பேசக்கூடியவர்களுக்கு மக்களை பற்றி என்ன தெரியும்? இந்த சேலத்திலே எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கிறது என்று தெரியுமா? எத்தனை மா எத்தனை ஒன்றியங்கள் இருக்கிறது என்று தெரியுமா? எத்தனை பேரூர் இருக்கிறது என்று தெரியுமா? எத்தனை கிராமங்கள் இருக்கிறது என்று தெரியுமா? ஏதோ ஒரு அரியலூரிலே இன்று பேருந்து வசதி இல்லை என்று சொல்கிறார்களே, அரியலூரிலே இருக்கக்கூட மூலை முடுக்குகள் எல்லாம் தெரியுமா? அரியலூரிலே அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாமா சிவசங்கர் அவர்கள் தன்னுடைய சொந்த மாவட்டத்தை எப்படி கிடப்பில் போடுவார்? மற்ற மாவட்டங்களை எல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய மரியாதைக்குரிய போக்குவரத்துறை அமைச்சர் மாமா சிவசங்கர் அவர்கள் தன்னுடைய சொந்த மாவட்டத்தை கீழே தள்ளிவிடுவாரா? தன்னுடைய இச்சைக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக அரசியலுக்கு வந்து அரசியலிலே இன்று எப்படியாவது கால் ஊன்றி விடலாமா என்று நினைக்கிறார்களே, முடியுமா? சாதாரண இயக்கமாப்பா திமுக? வரவன் போறவன்லாம் திமுக உன்னுடைய தலைவரை எப்ப, அதாவது தகுதி இல்லாதவர் முதல்வருக்கே என்று சொல்கிறார்களே, தகுதியோடு மக்கள் வாக்களித்துத்தான் முதல்வரானார் என்று கூட தெரியாமல் இன்று சிலர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். உரல் உரளல் சத்தம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று எம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இன்று சிறப்பான ஆட்சியை, தரமான ஆட்சியை தமிழ்நாட்டில் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களும் சாட்சியே என்று சொல்லி, வெல்வது இருநூறு, படைப்பது வரலாறு என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.